Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்துக்குரிய ஆனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். முதலில் இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். மேச மனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோடும், ரிஷப மனையில் குரு பகவானும், மிதுன மனையில் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் இணைந்தும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த மாத கிரக பயிற்சியை பார்க்கும் பொழுது, அதாவது இந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மிதுனத்தில் ஆட்சி பலம் பெற்ற அந்த புதன் பகவானானது கடகமனைக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல ஆனி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். அதே போல இந்த ஆனி மாதம் இருபத்தி மூன்று, அதாவது ஜூன் அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி அன்று சுக்கிரமனை சுக்கிர பகவான் கடகமனைக்கும், ஆனி மாதம் இருபத்தி எட்டு, அதாவது ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் ரிஷபமனைக்கு பயிற்சியாகிறார்கள். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கார். அப்ப ராசி அதிபதி வலிமை, ராசி அதிபதி வலிமையாக இருந்தாலே நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும், அதாவது உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதுவும் புதனுங்கிறது உங்க ராசி லக்னத்துக்கு சொந்தக்காரர் அல்லவா? அப்ப அந்த புதன் வலிமை பெற்றிருக்கும் போது புத்திசாலித்தனம் மேங்கோ மேலோங்கக்கூடிய தன்மை, அறிவுத்தன்மை அதிகமாக இருக்கும், சமயோகித புத்தி இருக்கும். எதை எப்படி பேசணும் அதை அந்த அதாவது வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய வல்லமை என்பது அதிகமாக இருக்கும். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ப்ரெசன்டேஷன் ஸ்கில் வந்து அதிகமாக இந்த மாதம் இருக்கும். அதே உங்கள் ராசியில கேது உட்கார்ந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, சில குழப்பங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்ததெல்லாம் இப்போ அந்த குழப்பம் எல்லாம் விலகக்கூடிய தன்மை. அப்போ உங்கள் ராசி லக்னம் ஆகிய இந்த கன்னி என்னாகிறார்? சுபத்துவம் பெறுகிறார். எப்படி? குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் உங்களுக்கு நல்லது. அப்போ நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம், தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா உங்க ராசிநாதனோட சூரியன் இணைந்திருக்கார் அல்லவா? அப்ப சூரியன் இணைந்தாலே சூரியன் தன்னம்பிக்கைக்குரிய கிரகம் அல்லவா? அப்ப தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு அமையும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் இடத்து அதிபதியும் அந்த புதன் தான். அந்த புதன் வலிமை பெற்றிருக்கிறதுனால வேலை உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தையும் நினைத்தவாறு செயலாற்றக்கூடிய தன்மையும், ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்ஸ் கிடைக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் நல்ல வேலை செஞ்ச அந்த வேலைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கலை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உங்க மேலதிகாரிகள் பாராட்டக்கூடிய தன்மையும் உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதுவும் குறிப்பாக தகவல் தொடர்பு துறை, ஐடி செக்டார், ஸோ இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு அனுகூல மேன்மை திறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிராசினருக்கு அமையும். தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த தனஸ்தானத்தின் அதிபதி, குடும்பஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அதாவது தன் வீட்டுக்கு ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சில சில சலப்புக்கள் சலச சலசலப்புக்கள் குறையக்கூடிய தன்மை, அதாவது ஈகோ மாதிரி சின்ன ஒரு கருத்து வேறுபாடு இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வாக்குஸ்தானாதிபதி பலப்பட போகிறது. நல்ல பேச்சு திறமை வலுப்பெறும். அதாவது எப்படி பேசணும், எதை பேசணும் அப்படிங்கிறது கச்சிதமாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய, செயலாற்றக்கூடிய தன்மை. அதாவது என்ன, எதன் மூலமாக தனவரவு கிடைக்கும்னா தன்னுடைய பேச்சு, தன்னுடைய அறிவு, தன்னுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு கூடுதல் தனவரவு கிடைக்குங்கிறது தான் அமைப்பு. மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியம் ஸ்தானம் அல்லவா? அப்போ இதுவரைக்கும் சனி பார்த்து அது கெடுத்து கொண்டிருந்தது. ஒரு நல்ல தைரியம், தன்னம்பிக்கையும் இல்லாமல் இருந்தது. இப்போ தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய தன்மை. மூன்றாம் இடத்தை குரு பார்த்து சுபத்துவப்படுத்துகின்ற காரணத்தால் டிராவல் செய்யக்கூடிய தன்மை, டிராவல் மூலமாக அனுகூலங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த முறையில் வந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள், அதாவது ஏதாவது ஒரு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது. என்ன மாதிரியான ஒப்பந்தங்கள், அரசாங்க ரீதியில் எதையாவது ஒரு நல்லவைகள் கிடைக்கக்கூடிய தன்மை, தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே நன்றாக இருக்கு. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக வாங்கக்கூடிய யோகம் இந்த காலம் இருக்கிறது. ஏன்னா சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தை, அந்த வீட்டு ஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ என்ன, நிச்சயமா வீடு வாங்கக்கூடிய, அதுவும் புதனும் பார்க்கிறார், உங்க ராசிதிபதி பார்க்கிறார். அப்போ நீங்க நினைத்தவாறு நீங்க எப்படி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த இடத்துல வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடம் அமையக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஒரு இடத்தை வாங்கக்கூடிய யோகம், ஏன்னா புதனுங்கிறது இடத்துக்கு காரகம் அல்லவா? ஒரு இடம் வாங்கக்கூடிய, ஒரு சின்ன வீட்டுக்கு உண்டான இடம் வாங்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. சுக்கிரன் நான்காம் இடத்தை பார்க்கிறார். தாயினுடைய உடல்நலம் நன்றாக இருக்க போகிறது. உங் தாயின் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். சூரியனும் நான்காம் இடத்தை பார்க்கறதுனால அரசு அரசின் மூலமாக அனுகூலங்கள், உதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அல்லவா? அந்த இடத்தை குரு பார்ப்பது கோடி நன்மையை தரக்கூடிய அமைப்பு. பூர்வீகங்கள் பலப்பட போகிறது அப்படின்னு அர்த்தம். குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை அந்த குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பார்ப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய தன்மையாக இருக்கும். குழந்தை உடல்நலத்தில் சார்ந்த பிரச்சனைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன சின்ன மன கஷ்டங்கள் இருந்ததெல்லாமே விலகக்கூடிய தன்மை. குழந்தைகள் உங்களை நன்றாக பார்த்து கொள்ளக்கூடிய, அதாவது குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னா, ஆறாம் இடத்தில் சனி செவ்வாய், அதாவது சனி செவ்வாய், சனி வந்து செவ்வாயை பார்க்கிறார். அப்போ ஆறு எட்டு வந்து கனெக்ட் ஆகிறதுனால கடன் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போச்சுன்னா கடன் வாங்கி கடனை அடைத்தல் அப்படிங்கிற நிகழ்வுக்கே சென்று கொண்டு இருக்கும். அப்போ கடன் அப்படிங்கிற விஷயத்தில் கவனம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு பகைங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா பத்தாம் இடத்தில் புதன் இருக்கார். புத்திசாலித்தனோடு செயல்பட்டு அது அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு தரும். அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் இருக்கணும். சரியான உடற்பயிற்சி, சரியான அமைப்பு, இதெல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தில் இருக்கார், அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார்.
அப்போ செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால என்ன ஆகும்? கோபம், ஆக்ரோஷம் என்பது அதிகமாக தலை தூக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எடுத்தெறிந்து பேசக்கூடிய தன்மைகளை அது கொடுத்துவிடும். அதே சமயத்தில் சகோதர வகையிலையும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதுக்கான ஒரு வழிமுறைக்கு நீங்கள் செல்ல வேண்டாம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என சனி ஆறாம் இடத்திலிருந்து செவ்வாய், செவ்வாய்ங்கிறது சகோதரக்காரகன் எட்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ அந்த இடத்துல இரத்த பந்தங்கள், உறவுகள் சார்ந்த, உறவினர்கள் சார்ந்த, அதாவது உங்களுடைய அதாவது பங்காளிகள் சார்ந்த விஷயத்திலும் டாக்குமெண்ட், அதாவது உங்களுடைய பங்காளிகள் எது எந்தெந்த விதத்தில் வருவாங்க, நிலம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள். அப்போ பங்காளிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனம். அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் ராகு ஏழாம் இடத்தில் இருக்கார். அப்போ ராகு ஏழாம் இடத்தில் இருக்கும்போது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய ரகசியம் சார்ந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு பகிர வேண்டாம். ஏன்னா ராகுங்கிறது மூன்றாம் நபர்களை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறதுனால உங்களுடைய ரகசியங்களை மற்றவர்களுக்கு செய்து தெரிந்ததுன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு சில பாதிப்புகளை கொடுக்க செய்யும். அதே சமயத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அந்யோன்யத்துடன் இருப்பதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தார். அப்போ குரு பலன் இல்லாமல் இருந்தது, திருமண தடை கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போ குரு ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியையும் அஞ்சாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் அந்த குரு உங்களுக்கு ஏழுக்குரியவனாக இருக்கிறார். அப்போ திருமணம் சுப காரியங்கள் நடத்தக்கூடிய தன்மை, ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி திருமணத்துக்காக இருக்கிறவர்களுக்கு அந்த திருமண பாக்கியங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும். என குரு அஞ்சாம் இடத்தை பார்ப்பது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தும். அப்போ குழந்தை குழந்தைகளால் நல்லவைகள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடப்பதற்கு ஏதுவாக இந்த குரு அங்கிறது அமைகிறது. அது குரு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் சிறப்பாக இருக்கிறது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர், எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃபரண்ட்டு, ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பும் தசா புத்தியும் மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பலன்கள் வேறுபடும். ஸோ இந்த கோச்சார பலனை தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் கண்டினியூஸாக பாருங்க. இதில் சரியாக உங்களுக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா உங்களுக்கு தசா புத்தி ஆறு எட்டு பனிரெண்டில் நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு.
ஒரு துல்லிய பலன் வேணும், அதாவது உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும், என்னுடைய பர்சனல் ஹாரஸ்கோப் ரீட் பண்ணணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.